கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு காரசாரமான கலக்கலான ஒரு காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? Welcome to Ani's Food Corner. முதல்ல ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இல்லை பாத்திரம் இருந்தால் பாத்திரம் கூட எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிட்டு, நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் அதிகமாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடான உடனே கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூடவே சீரகம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து எல்லா காரக்குழம்புக்குமே சேர்க்கலாம், சுவை அதிகமாக கொடுக்கும். இப்போ நான் கொஞ்சமாக வடவம் சேர்த்துட்டுருக்கேன். வடவம் வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பூண்டு நிறைய சேர்த்துக்கோங்க. காரக்குழம்புக்கெல்லாம் பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளியும் சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம காய்கறிகள் எல்லாம் சேர்த்துடலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் இந்த மாதிரி பெருசு பெருசாக அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த காயெல்லாம் நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ குழம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு குழம்பு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா எண்ணெயிலே கலந்து கொடுத்துருங்க. இப்போ காய்கறிகள்லாம் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. காய்கறிகள் எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். காய்கறிகள் வேகிறதுக்குள்ளே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோஸ்க்கு லைக் போட்டு விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், தட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய்கறிகள் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ புளி கரைசல் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு கொதிச்சா போதும். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மேலே வந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. நல்லா பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. இந்த காரக்குழம்போட டேஸ்ட்டுக்கு எவ்வளோ சாப்பிட்டோன்னு நமக்கே தெரியாது. இந்த காரக்குழம்பை நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.